மாசி மாத பலாபலன்கள் இந்த துலாம் ராசிக்கு செய்யும் அற்புத யோகங்கள். சொத்து சுகங்கள் வாங்கலாமா? இடம் வீடு வாங்கலாமா? இப்போ செகண்ட் ஹேண்டு சம்மந்தப்பட்ட வீடுக்கு நல்லா இருக்குது, கட்டின வீடு வாங்குற யோகம் உண்டு. ஆனால் கட்டிடுவேனா அப்படின்னு பார்த்தா இந்த மாணவர்களுக்கு மைண்டு ஃபுல்லு இது ஓடிட்டு இருக்குது. சார் என்ன கோர்ஸ் எடுக்கலாம், என்ன படித்தா இதாக இருக்கும், டெவலப் ஆயிடலாமா, இந்த கோர்ஸ் எனக்கு செட் ஆகுமா, எனக்கு படிக்கிறது ஒன்று. நிறைய பேர் படிச்சுட்டு வேறு ஃபீல்டில் இருப்பாங்க, படிக்கிற ஃபீல்ட்லேயே போவானா பற்றி பேசுவோம், தொழிலை பற்றி பேசலாம், பூர்வீக சொத்தை பற்றி, குழந்தை பிறப்பு, நண்பர்களிடம் வளர்கிறது, உடல்நிலை, இதெல்லாம் பேசுவோம். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாசி மாத பலாபலன்கள் இந்த துலாம் ராசிக்கு செய்யும் அற்புத யோகங்கள் என்ன? மாசி மாதத்தில் அப்படி என்ன சார் சிறப்பு? உங்கள் பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான் வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு இல்லாத யோக பலனா? கூடவே ராகு பகவான் இருக்காரே சார், அதையும் பற்றிப்போம். இப்போ நன்மை என்ன தீமை என்ன அப்படின்னு உங்கள் ராசிக்கு தகுந்தாற்போல் எடை ஓட்டே பேசிடுவோம். இப்போ சார் வளர்ச்சி எப்படி, என்ன டெவலப் ஆகும், திருமணம் என்ன, குழந்தை பிறப்பு எப்படி, அதை விட தொழிலை சாதிப்பானா, வேலை மாறுதல் பண்ணலாமா, இடம் வீடு ஏதாவது கட்ட வாய்ப்புண்டா, இது மாதிரி பல கேள்விகள் இந்த ராசிக்கு மைண்டில் ஓடிட்டே இருக்குது. சார் எப்போவுமே கஷ்டப்படுறோம், ஏதோ ஒரு சாலையில் மீண்டு வந்துடுவோமா? அந்த கேள்விக்கு உண்டான பதில் இந்த வீடியோவில் இருக்க பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நல்ல காலம் எப்பொழுது பிறக்கும் இந்த துலாத்துக்கு? இதோ பிறந்து விட்டன. ஏனென்றால் குரு பலனோடு இருக்கிறீர்கள். பஞ்சமஸ்தானத்தில் லாபாதிபதி இருக்கும் காலகட்டத்தில் உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் புகழ்ச்சி சம்பந்தப்பட்டது, உங்களுக்கு ஒரு பாப்புலாரிட்டி மிக மிகப்பெரிய யோகத்தில் கிடைக்கிற காலகட்டம். கூட ராகு பகவான் இருக்கார். ராகு சூரியன் சேர்ந்தாலே பாப்புலாரிட்டி நிச்சயமாக உண்டு. தந்தை ஸ்தானம் பாதிக்குமா? அதுக்கு மட்டும் நான் பதில் சொல்கிறேன். அதை தாண்டி அரசியல், அரசாங்க, சினிமா சம்மந்தப்பட்டதுக்கு யோக பலனாக இருக்கிறது. யூடியூப் சம்மந்தப்பட்டதுக்கு மிகுந்த யோகங்கள். குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் வகையில் பார்க்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி இருக்கும். நிச்சயமாக ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டது சரியான காலகட்டம். ஏன்னா காலபுருஷனுக்கு அஞ்சாம் தேதி ராகுவோடு சேரும்போது ஐயூ ஐவிஎஃப் சம்மந்தப்பட்டது, குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி செய்வது, கோயில் பரிகாரங்கள் கொடுப்பது, இது மாதிரி நிச்சயமாக நல்லாயிருக்கும். முதல்ல இந்த ராசிக்கு சார் வேலையை பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறனால் நாலு ஐந்து குறி ஆறில் ஆறாம் அதிபதி குரு வக்ர நிவர்த்தி வேற அடைய போகிறார். அப்போ வேலை கிடைக்குமா வேலை இல்லையான்னு பல பேர் தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. வேலை இல்லாதவங்க வேலை கிடைச்சிரும். இதுக்கு முன்னாடி எங்கே எந்தெந்த கம்பெனியில் வேலை பார்த்தீங்களோ அதோட ரெஃபரன்ஸ் அந்த கம்பெனிலே கிடைக்க வாய்ப்புண்டு. அந்த வேலையில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லேர்னிங் என்னென்னா கொஞ்சம் கடின உழைப்பு பண்ணணும், புதுசாக கற்றுக்கணும். நீங்கள் ஆல்ரெடி அதே கம்பெனியாக இருக்கலாம், ஆனால் உள்ளே இருக்கிற உள்ளே போனீங்கன்னா புது டெக்னாலஜி, புது சம்மந்தப்பட்டது மாறி இருக்க வாய்ப்புண்டு. அது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுத்து விடும். இந்த நேரத்தில் அது பண்ணாமல் ட்ரை பண்ணுறேன்னா மாட்டிக்குவீங்கன்னு சொல்கிறது. அப்போ அடுத்தடுத்த பரிணாமத்தில் இதை தான் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்கணும். இப்போ தொழில் சம்மந்தப்பட்டது சார் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணலாமா? நிச்சயமாக வெளிநாடாக இருக்கலாம், வெளி மாநிலமாக இருக்கலாம், ட்ரை பண்ணக்கூடிய உண்டு. ஆனால் வேலை செய்யும் இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். நீங்கள் இன்டர்வியூ ரிசல்ட் வர டிலே ஆக வாய்ப்புண்டு. அதற்கு பரிகாரமாக இப்போ இன்டர்வியூ ரிசல்ட் வராதவங்க, நம்ம லக்ன ரீதியாக பார்த்தா துல்லியமாக இருக்கும். இருந்தாலும் கோச்சார ரீதியாக நான் கொடுக்குறேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு சேமிப்பு மாதிரி நிச்சயமாக ஒரு எட்டு என்ற தொகை உள்ள ஒரு சிறு சேமிப்பு மாதிரி கொஞ்ச நாள் வச்சு அதை கொண்டு போய் மற்றவங்களுக்கு தானமாக போடணும். இல்லை சார் கொஞ்சம் அவ்வளோ நாள் டைம் இல்லை, எனக்கு உடனே வேணும்னா ஒரு எட்டு பொட்டலங்கள் இல்லை எட்டு உணவு சம்மந்தப்பட்ட ஒரு தானமாக நடைபாதையில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தருக்கு எட்டு சம்மந்தப்பட்ட ஒரு தானம் கொடுத்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வேலை எட்டிவிடும் என்பது மாற்று கருத்து இல்லை. அப்போ வேலையில் கிடச்சிருச்சு அப்படின்னா அடுத்து மைண்ட் என்ன வரும்னா, ஏதாவது சொத்து சுகங்கள் வாங்கலாமா, இடம் வீடு வாங்கலாமா. இப்போ செகண்ட் ஹேண்டு சம்மந்தப்பட்ட வீடுக்கு நல்லா இருக்குது, கட்டின வீடு வாங்குகிற யோகம் உண்டு. ஆனால் கட்டிடுவேனா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கட்டு கட்டக்கூடிய அம்சத்தில் பார்த்து அதை கோச்சாரங்களாக பார்த்து தான் பண்ணணும். ஏன் என்றால் இந்த மாதத்தில் கிரகணம் இருக்கிறனால கிரகணத்தை தாண்டி வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது சிறப்பாக இருக்கும். அதற்கு முன்னாடி ஆல்ரெடி இருக்கிறத பேட்சப் மட்டும் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு எப்படி இருந்தாலும் சார் ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் வருது, வீட்டில் திடீர்னு ஒரு எலக்ட்ரிக்கல் இது வந்துருச்சு, இந்த மாதிரி வரும். ஆனால் அது பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் திடீர் ஒரு செலவு வரும். பொதுவாக எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு ஒர்க்கு வந்தால் பண்ணிக்கங்க, மிகுந்த யோக பலனை கொடுக்கும். இதுதான் மாணவர்களுக்கு தாங்க கோல்டன் டைம். சார் படிக்கிற நேரத்தில் இந்த நேரத்தில் கேம்பஸ் இன்டர்வியூ சம்மந்தப்பட்ட அட்டன் பண்ண சொல்லுவேன். இன்டர்ன்ஷிப்புக்கு நல்லா பண்ணலாம். இப்போ இந்த மாணவர்களுக்கு மைண்டு ஃபுல்லு இது ஓடிட்டு இருக்குது. சார் என்ன கோர்ஸ் எடுக்கலாம், என்ன படித்தா இதாக இருக்கும், டெவலப் ஆயிடலாமா, இந்த கோர்ஸ் எனக்கு செட் ஆகுமா, எனக்கு படிக்கிறது ஒன்று. நிறைய பேர் படிச்சுட்டு வேறு ஃபீல்டில் இருப்பாங்க, படிக்கிற ஃபீல்ட்லேயே போவானா. அது மட்டும் இல்லாமல் உள்ளூரா வெளியூரா, வெளி மாநிலத்தில் பண்ணலாமா? பேரண்ட்ஸ் வந்து கேட்குற கேள்விகள் இப்போ என் பையனுக்கு இப்போவே மேனேஜ்மெண்ட்டில் அப்ளை பண்ணி வச்சிடலாமா, இல்லை கேம்பஸில் வரலாமா, இது மாதிரி பல கேள்விகள் இருக்குங்க. ஏன்னா எல்லாம் இந்த ரிசல்ட் எக்ஸாம் வந்த நேரத்தில் சார் எப்படி சார் பண்ணலாம், என்ன சார் பண்ணலாம், ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும். உங்கள் வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஜாதகம் இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் பேஸ் பண்ணி நிறைய கம்ப்யூட்டர் சயின்ஸ் கேட்பாங்க, ஆனால் அந்த ஃபீல்டில் இருக்க மாட்டாங்க. இப்போ அதெல்லாம் அவங்களுக்கு வை வைப்ரேஷன் என்ன, அவங்க தொழில் எது பண்ணுவாங்க, அதெல்லாம் பார்த்து பண்ணணும். அந்த மாதிரி பார்த்தா தான் சிறப்பாக இருக்கும். சரி, ஆனால் கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ண இப்போ வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் ட்ரை பண்ணுங்கள். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட செக்டார் எக்ஸாம் எழுதுகிறவங்க நல்லாயிருக்கு. I E L T S, TOEFL, G R E exam super. இதுதான். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது, திருமணம் இருக்கா இல்லையா சொல்லுங்கள். நிச்சயமாக திருமணத்தை பற்றி பேசுவோம், தொழிலை பற்றி பேசலாம், பூர்வீக சொத்தை பற்றி, குழந்தை பிறப்பு, நண்பர்களிடம் வளர்கிறது, உடல்நிலை, இதெல்லாம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடுங்க. இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்தாற்போல் இந்த புத்தகம் எழுதியிருக்கு. இந்த புக்கில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எளிமையாக புரிவது இருக்குது. ஜோதிட மாணவர்கள் டீச் பண்ணும்போது என்னென்ன இது கொஞ்சம் எளிமையாக கிரகங்கள், கிரக சேர்க்கைகள், பாவம் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம், நட்சத்திரோட தொடர்புகள் என்ன, அதோட நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு உறுப்பை சொல்கிறது என்ன, பின் பாயிண்ட்டாக அந்த நெருங்கி போகக்கூடிய அம்சம் வந்திருக்கு. நட்சத்திர குறியீடுகள் வச்சு என்னென்ன பண்ணலாம் அதெல்லாம் இருக்குது. இது குறிப்பாக தசாபுத்தி, பிரசன்னம், டிவிஷனல் சார்ட் இது மாதிரி தெளிவாக இருக்குது. இதை படித்தா நிச்சயமாக நீங்கள் ஜோதிடருக்கு உண்டான ஞானம் பெற்றுவீர்கள், மாற்று கருத்தே இல்லை. இது அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுள் இதை சர்ச் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இந்த புக்கை பற்றி டீட்டெயில் வரும். நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலைன்னா ஸ்க்ரீனில் தெரிய எண்களுக்கு கேளுங்க, உங்களுக்கு அந்த கைடன்ஸ் கொடுப்பாங்க எப்படி வாங்கணும்னு. நம்ம விஷயத்துக்கு வருவோம் சார். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது இந்த ராசிக்கு ஏழுக்குரிய வலுவாக இருக்கிறது. திருமணத்துக்கு இப்போது ரைட் டைம். திருமணம் சம்மந்தப்பட்டது இன்னும் ரொம்ப தள்ளி போடக்கூடாத காலகட்டம். அந்த குறிப்பிட்ட வயது உடையவர்கள் திருமணம் பார்க்கணும். இதில் ஆல்ரெடி ஏதோ ஒரு இதில் பார்த்து வேணும் வேண்டான்னு கன்ஃபியூஸ் ஆன வரனே வர வாய்ப்புண்டு. திருமணத்தை நிச்சயமாக பண்ண வேண்டியது. இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அருகிலே கிடைக்க வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு மட்டும்தான் வெளிநாட்டு வரன். அப்போ நிறைய பேர்த்துக்கு உள்ளூர் வரனே வருகிற காலகட்டமாக இருக்கிறது. அப்போ அந்த வரனை ஃபைனலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம் சார். பிஸ்னஸ் எப்படி சார் இருக்குது? இந்த ராசி பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது விருத்தி பண்ணலாம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நிறைய முயற்சிகள், நிறைய வேலையாட்கள் போட்டு பண்ணணும். இந்த வேலையாட்கள் சரியாக மெயின்டைன் பண்ணாலே இந்த ராசி ஜெயிச்சிருங்க. கூட்டு போடலாமா தனித்தா? கூட்டு தனித்துங்கிறது இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் ரொம்ப தேவை. இப்போ கூ கோச்சாரத்தில் கூட்டு போடலான்னு வருது. அப்படி போட்டால் ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணக்கூடிய ஜாதகமாக இருக்கிறது. மேன்மை பெறுகிற காலகட்டம் நிச்சயமாக பெரிய லெவலில் வரலாம். இந்த பிஸ்னஸில் மட்டுங்க தெரியாத ஃபீல்டில் எடு இறங்குறீங்க அப்படின்னா கவனிக்கணும். உங்கள் பத்தாம் அதிபதிக்கு திரிகோணத்தில் ராகு பகவான் இருக்கும்போது நிறைய மைண்டில் தோணும். ஆனால் ஜெயிப்பீங்களா, இன்வெஸ்ட்மெண்ட் ரைட்டா அப்படின்னா மொத்தத்தை பார்க்கணும். இப்போ மூத்த சகோதர சகோதரிகள் இல்லை இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். பூர்வீக ஒரு குலதெய்வ கோயில் சம்மந்தப்பட்ட குலதெய்வ கோயிலுக்கு போகிறது, கட்டளை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் வர வாய்ப்புண்டு. அதை செய்துக்கிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வந்துடுங்க. இன்னொரு சூட்சமத்தை சொல்கிறேன் பாருங்கள் சார். ஹெல்த் வைஸுங்க ஒரு கவனிக்க வேண்டிய கால சூழ்நிலை, இருக்கிற வியாதியை குணப்படுத்தக்கூடிய கால சூழ்நிலை. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா கேன்சரோ ஹார்ட்டோ எது பிரச்சனை வந்தாலும் இவங்களுக்கு இந்த மாதிரி மருத்துவமனை, இந்த மாதிரி பெயருள்ள டாக்டர்கள் பண்ணால் சக்ஸஸ் ஆகும். அப்போ ஜெயிச்சிருவானா சார், மீண்டு வந்துடுவானா? வியாதிகளிலிருந்து மீண்டு வர்ற உணவு பழக்க வழக்கங்கள் மாற்றுறதுக்கு ஒரு சில விரதங்கள் இருக்க வைப்போம். இதெல்லாம் இந்த ராசிக்கு அற்புதமாக இருக்குது. இந்த மாதிரி நிறையா சொல்லலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.